அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்வுதுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து அதிசய ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து வருடத்திற்கு வந்து இரண்டுல இருந்து மூன்று முறை நிகழும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நிகழ்கிறது. முதல் சூரிய கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் நிகழ்ந்ததுங்க. அதே மாதிரி சந்திர கிரகணமும் சொல்லலாம். சந்திர கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு இரண்டுல இருந்து மூன்று முறை வரைக்கும் நிகழக்கூடியது. இந்த கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். தற்போது இறுதியாக நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது மகாலய அமாவாசை தினத்தன்று முடிவடைகிறது. மகாலய அமாவாசை அன்று நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து சுபகாரியங்களுக்கோ அல்லது மங்களகரமான நாளாகவோ கருதப்படுவது கிடையாது. ஆனால் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் தனித்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தின் காரணமாக நன்மைகளும் விளையலாம், தீமைகளும் விளையலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, கிரகணத்தின் காரணமாக கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே வெளிப்பட்டாலும் கூட கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை அது ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு வந்து நன்மையை பயக்குமா அல்லது தீமையை விளைவிக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. இந்த கிரக கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து சில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட அவற்றை நீங்கள் எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம் இவை அனைத்தும் கிடைப்பதற்கு வந்து சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். எதிர்பாராத சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எதிர்பார்த்த அனுகூலங்கள் நடைபெறுவதில் சிறிது கால தாமதங்களும் ஏற்படதான் செய்யும். அதனால பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ வேண்டாம். அதே மாதிரி நடப்பது காலதாமதம் ஆனாலும் உங்களுக்கு நன்மையாகவே நடந்து முடியும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறுகிறதுங்க. மேலும் பார்க்கும் பொழுது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டானாலும் வீட்டில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்ளவும் நேரிடலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. வயிறு கோளாறு போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா ஆரோக்கிய விஷயத்துல நடந்து கொள்ள பாருங்க. அதே போல மாணவர்கள் மாணவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அவர்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் அமை அமைந்திருக்கிறது. அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அவர்களுக்கு வந்து நினைத்தது நினைத்த மாதிரியே அனைத்துமே நடக்கும். அனைத்து விஷயங்களும் சாதகமாக இருக்கும். மாணவர்களினுடைய செயல் திறமை அதிகரித்து காணப்படும். தேர்வுகளில் வெற்றி காண்பாங்க. போட்டிகள்லையும் விளையாட்டு போட்டிகள்லையும் வெற்றி வாகை சூடுவாங்க. இந்த மாதிரியான நிறைய அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு சென்று ப கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களினுடைய கனவு நினைவாகவும் கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்துல கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சக பணியாளர்கள் மத்தியில சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபட வேண்டாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லையும் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க உங்களுடைய கருத்துக்களை பணியிடத்துல வெளிப்படுத்த வேண்டாம். அதுவும் சக பணியாளர்கள் மத்தியில உங்களுடைய ஆலோசனைகளை நீங்க வெளி வெளிக்காட்ட வேண்டாம். அது வந்து உங்களுக்கே திரும்பவும் பிரச்சனையாக மாறலாம். அதனால நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உத்தியோகம் தொடர்பாக எந்தவித பிரச்சனையும் உங்களை நெருங்காது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கலைத்துறையினருக்கு அதிகமாகவே இருக்கிறது. பண வரவு கலைத்துறையினருக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சக கலைஞர்கள் மத்தியில் எழக்கூடிய சிறு சிறு விவாதத்தின் போது கொஞ்சம் கவனமாகிருங்க. மூன்றாவது நபரின் விஷயத்துல தலையிடுவதை க கட்டுப்படுத்த வேண்டியதும் தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழ ஆரம்பிக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதி காக்க வேண்டியது அவசியமாகிறது. பொருளாதார நிலைமை அரசியல் துறையினருக்கு சற்று சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானத்தோடு இருக்க வேண்டியதும் பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் அதில் சிறு சிறு தடைகள், சிறு சிறு சிக்கல்கள் உருவாகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் போராட வேண்டியதாக இருக்கும். போராடி ஒரு விஷயத்தை நீங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பாதிப்பும் பெரிய அளவில் ஏற்படாது. இருப்பினும் சிறு சிறு போராட்டங்களை சந்திக்கிறதுனால மன உளைச்சல் சிறிது சிலருக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் எளிதில் சமாளித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பயணங்கள் உருவாகும். உத்தியோகம் ரீதியாக இல்லைன்னா உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயம் ரீதியாக திடீர் பயணங்கள் உங்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படும். இந்த பயணங்கள் மூலமாக அலைச்சல் அதிக அளவில் உருவானாலும் செல்லக்கூடிய பயணம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டுவீங்க. ஆன்மீக சுற்றுலாக்கு செல்வீங்க. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. குடும்பத்துடன் ஆன்மீக தலங்களுக்கு சென்று உங்களுடைய த தரிசனங்களை மேற்கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. முதலீடு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பணம் ரீதியாக ஒரு விஷயத்துல நீங்கள் முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. எதற்கு முதலீடு செய்கிறோம், எந்த விஷயம், அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து அதற்கு பிறகு முதலீடு செய்வதை அதற்கு பிறகு நீங்கள் முதலீடு செய்வதை பார்த்து கொள்ளுங்க. அதற்கு முன்னதாக நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு ஒரு அவசர முடிவோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு செய்ய வேண்டாம். அதுவும் அதிக தொகையை முதலீடாக எதிலையும் போடுவதையும் நிறுத்தி கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் இருந்தாலும் சில எதிரிகளினுடைய சூழ்ச்சியால் சில பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வாடிக்கையாளர்கள் மத்தியில் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.